Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only. MR Motion Pictures தயாரிப்பில் சாம் இயக்கத்தில் வெளியாகும் யோலோ செப்டம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் sasikalaவின் ஆதரவாளர் theni karnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். theni karnan Chennai வந்தாவே ஏதோ ஒரு சம்பவம் இருக்க போகுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட நீண்ட நாள் கழித்து சென்னை வந்திருக்கீங்க. sasikalaவை சந்திச்சிட்டிங்களா? சந்திக்க போறீங்களா? sasikala என்ன சொல்றாங்க உங்கள்கிட்ட?
கழகத்தினுடைய பொதுச்செயலர் எங்களுடைய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை சந்திக்க தான் வந்திருக்கிறேன். அவங்க டைம் ஒதுக்கி கொடுக்க போகிறாங்க. ஒரு இரு நாட்களில், நாளையோ நாளை கழிச்சோ கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்திப்புக்கு பிறகு அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு புத்துயிர் கொடுக்கும் வகையில் சின்னம்மா அவங்க அனைவரும் ஒருங்கிணைக்கிற வகையில் செய்தியாளர் சந்திப்பு நடத்த போகிறாங்க வரக்கூடிய அண்ணா பிறந்த நாளில். அதுக்காக வேண்டி தான் வந்திருக்கேன் நான்.
முக்கியமான விஷயம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த ஒருங்கிணைக்கிறது குறித்து கண்டிப்பா sasikala அவர்கள் ஏதோ ஒன்று பேச போறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
ஒருங்கிணைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒட்டுமொத்தமா sengottaiyan, ops, ttv dhinakaran இவங்கெல்லாம் வந்து ஒன்றிணையணும் அப்படிங்கிறது குறித்து பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம்
இதுக்கு அதே நிலைப்பாட்டை வந்து sasikalaவும் வச்சிருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இவங்கெல்லாம் எப்போ சந்திக்க போறாங்க?
நான் தான் சொல்கிறேன், ஓரிரு தினங்களில் எல்லாரும் சந்திக்க போகிறாங்க. சின்னம்மா தலைமையில் அனைவரும் சந்தித்து சின்னம்மா தலைமையில் ஊடக சந்திப்பும் நடத்துவாங்க. போயஸ் கார்டனில் சந்திப்பு நடக்க போகிறது. மக்களுடைய கோரிக்கை என்ன?
இல்ல செய்தியாளர் சந்திப்பா இல்ல அவங்கெல்லாம் சேர்ந்து சந்திக்க போறாங்களா?
இல்லை, அவங்கெல்லாம் சந்திச்சுட்டு செய்தியாளர் சந்திக்கணும்ல. இப்போ உங்களுக்கு தெரிய வரணும்ல. இப்போ நாங்களாம் சந்திச்சோம்னா நம்ப போறீங்களா? இல்லை, அது ஊடகத்தில் வெளிச்சத்துக்கு வரணும்ல. அப்போ நாங்கள் சந்திச்சு பேசிட்டு என்ன முடிவு, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை எல்லாம் ஆராய்ந்து ஒரு திட்டத்தை வச்சுக்கிட்டு அடுத்த செய்தியாளர் சந்திப்பு நடத்துவாங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் நடக்க போகிறது. அதிமுகவினுடைய கடக்கோடி தொண்டனுடைய எண்ணோட்டம் எதுவோ அதன் வழி சின்னம்மா தலைமையிலே ஒன்றிணைய போகிறோம். அதில் எந்த மாதிரி
என்ன பேச போறாங்க அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம் இல்ல. ஒண்ணு, அதிமுக தலைமை இப்போது வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. சிம்பிள் அவர்கிட்ட இருக்கு.
இருக்கட்டும்.
எல்லாமே அவர்கிட்ட இருக்கும்போது இவங்க 4 பேரும் கூடி என்ன பேச போறாங்க?
அதுதான் அதிமுக தலைமை அவர்கிட்ட இருக்கு, ஆனால் தொண்டர்கள் இல்லை. சிம்பிள் இருக்கு, ஓட்டு போட தொண்டர்கள் இல்லை, பொதுமக்கள் இல்லை. அதை வச்சு என்ன செய்ய, நாக்கு வலிக்கவா? நான் என்ன கேட்குறேன்னா, அதிமுக இரட்டை இலை சின்னம் என்பது ஒரு வெற்றி சின்னம். தொடர்ச்சியாக தோல்வியை கொடுத்துட்டு இருக்கிறாரே, அந்த சின்னத்துக்கு இவர் தலைமை தாங்க முடியுமா? அந்த இயக்கத்துக்கு தலைமை தாங்க முடியுமா? அந்த தொண்டர்கள் இவரை ஏற்றுக்கிட்டாங்களா? அதை முதல்ல நம்ம சிந்திக்கணுமா இல்லையா? அதனால தானே இத்தனை ஆண்டுகளாக உங்க கூட இருந்தவர் திரு sengottaiyan அவர்கள், ஒரு மூத்த அமைச்சர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே முக்கிய அமைச்சரவையில் இருந்தவர், ஒரு கொங்கு மண்டல தளபதியாக இருந்தவர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த ஒரு மனிதர். இன்னைக்கு அவர் உங்களை எதிர்த்து தொண்டர்களுடைய கோரிக்கை எப்படி இருக்கிறது, பொதுமக்களுடைய கோரிக்கை எப்படி இருக்குது, அதை நம்ம நீங்கள் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, அதை பலமுறை சொல்லியிருக்கிறேன், நம்மளாம் உட்காந்து பேசுவோம், ஒருங்கிணைப்போம்னு சொல்லும் பொழுது அவர் சொல்லி மறுகணம் மறுநாளே வந்து அவரை இயக்கத்தை விட்டு நீக்கிறார் edappadi palanisamy. அவரை சார்ந்த பல பேரை நீக்கிறாங்க, நிர்வாகிகள் நீக்கிறாங்க. அப்படின்ற போது அதிமுக தொண்டன் மனசுல எரிச்சலுக்கு மேலே எரிச்சலை உண்டு பண்ணுகிறார் திரு எடப்பாடி பழனிசாமின்னு சொல்ல முடியும். அதனால மக்களுடைய கோரிக்கை, தொண்டருடைய கோரிக்கை, அனைவரும் ஒன்று சேர்ந்து சீக்கிரம் ஒரு முடிவு எடுங்க, இந்த edappadi palanisamy அவர்களுக்கு ஒரு முடிவு எடுங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா ஒரு நல்ல முடிவு எட்டப்படும், அது எந்த மாற்றம்
இல்ல, இந்த 4 பேரை தவிர அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் வந்து edappadi palanisamy சொல்றதான் கேட்கறாங்க. காரணம் என்னன்னா, அதிமுகவின் பொதுச் செயலாளர் அவர் தான் இருக்காரு, ஆல்ரெடி முன்னாள் முதல்வராக இருந்திருக்காரு.
இருக்கட்டும்.
அப்போ கூட இருக்கிறவங்க எல்லாரும் அவருக்கு ஆதரவா இருக்கும்போது sasikalaவோ டிடிவி தினகரனோ OPSஓ மற்றவங்கெல்லாம் சேர்ந்து இவரை நீக்கணும், முதல்வர் வேட்பாளரை வேற ஒருத்தரை போடணும்னு சொன்னா இவங்கெல்லாம் உடனே கேட்டுருவாங்களா கூட இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள்லாம்?
ஒரு விஷயம் நான் என்ன கேட்கிறேன்னா, முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க சார், அவங்களே வரக்கூடிய தேர்தலில் அவங்க தொகுதியில் நின்று வெற்றி பெறுவாங்களா? அந்த சந்தேகம் எல்லாருக்கும் ஏற்பட்டு இருக்கிற சூழ்நிலையில edappadi palanisamy வேண்டாம், அவர் வந்து ஒரு ஆணவ போக்கில் போறாரு, ஒரு பதவி வெறியில் இருக்கிறாரு. கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களே மனதளவில் ஏன்னா என்ன சொல்லுவது, இப்ப sengottaiyan போயிருக்கிறாரு, அதுக்கு முன்னாடி நம்ம போவோம், நம்மளும் sengottaiyan கோரிக்கைக்கு ஆதரவாக போவோம்னு எல்லாம் வரிசை கட்டி வர காத்திருக்கிறாங்க. கொஞ்சம் கால அவகாசத்தோடு நடக்கும்.
இல்ல, சில மனிதர்கள் வைத்தறிச்சலோட நடந்துக்கிறாங்க, பொறாம வந்துருச்சு.
என்ன போறாம
எடப்பாடி பழனிசாமியோட அந்த கூட்டம் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்து இவங்கெல்லாம் பொறாமப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் சொல்றாருல.
என்ன கூட்டத்தை கூட்டிட்டீங்க? உங்க கூட்டத்தை தான் நம்ம பார்த்தோமே. வரக்கூடிய ஆட்களை எல்லாமே விலைக்கு வாங்கப்பட்டு அதை கூலிக்கு ஆளை பிடிச்சி நீ கூட்டத்தை கூட்டுறீங்க. அதிமுக தொண்டை அந்த கூட்டத்தை எதிர்த்து நிற்கிறான். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க கூலிக்கு ஆளை பிடிச்சி கூட்டத்தை கூட்டி அதிமுக கொடியை பிடிச்சி நில்லுங்கன்னு வைக்கிறீங்க. ஆனா அந்த அந்த இடத்துல edappadi palanisamy வரக்கூடாதுன்னு அதிமுக தொண்டை கொடி பிடிச்சி நிற்கிறேன்.
இல்ல, அந்த மாதிரி விஷுவல்ஸ் எதுவும் நம்ம பார்க்கலையே. தினமும் தான் நம்ம ibc Tamilல தான் எடப்பாடி பழனிசாமியோட சுற்றுப்பயணத்தை போடுறோம்.
பார்க்கவே இல்லை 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 போடுறீங்க. சரி, எதிர்ப்பை ஏன் காமிக்கல?
தமிழ்நாடு ஃபுல்லா வந்து போயிட்டு இருக்காரு.
நீங்க எதிர்ப்பு ஏன் காமிக்கல? எங்க தேனி மாவட்டத்தில் 4 இடத்துல எதிர்ப்பு, திண்டுக்கல்ல எதிர்ப்பு, மதுரையில் எதிர்ப்பு, போற இடத்தெல்லாம் எதிர்ப்பு. ஆனா நீங்க காமிக்கிறது கிடையாது.
இல்ல, 4 இடத்துல அவர் எதிர்ப்பு வந்துருச்சுன்னா அவர் 143 சட்டமன்ற தொகுதி போயிருக்காரு, அங்கெல்லாம் அந்த மாதிரி எதிர்ப்பு இல்லையே.
நீங்க ஏன் காமிக்கல?
143ல 10 கழிச்சா கூட 133 இடத்துல ஆதரவு இருக்குல்ல.
இப்பதான் இப்ப சங்கர், நீங்க இப்பதான் சொன்னீங்க எதிர்ப்பே இல்லை, நாங்க ஒளிபரப்புன்னு சொன்னீங்க. ஆனா நான் இப்ப எடுத்து காமிக்கிற பல வீடியோக்கள் இருக்கு, பல இடத்துல கருப்பு கொடி, பல இடத்துல அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் மூடி மறைக்கப்படுகிறது. நான் என்ன சொல்றேன், கூட்டம் கூட்டுவது இப்ப திரு இன்றைய நடிகர், பெரிய நடிகர் தான் திரு விஜய் அவர்கள் ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு மதுரையில் ஒரு மாநாடு நடத்தினாரு. பல லட்சம் பேர், ஒரு ஆள் சொல்ற 5 லட்சம் பேர்ன்றாங்க, ஒரு ஆள் 3 லட்சம் பேர்ன்றாங்க. நான் என்ன சொல்றேன், எத்தனை லட்சம் பேரான அத்தனை பேரும் வாக்களிச்சிருவாங்களா? இதுதான் பார்க்கணும். அப்ப அந்த கூட்டம் கூட்டுவது ஒரு இடத்துல ஆட்களை காமிக்கிறதுலாம் அது வேறு. உருத்தோடு பூத் ஆபீஸில் உட்காந்து வேலை பார்க்கணும், உருத்தோடு கொடி பிடிச்சி வீடு வீட போய் நம்மளுடைய பெருமை, தலைவரோட பெருமையை பேசி வாக்கு சேகரிக்கணும். அப்படி உருத்தான தொண்டன் edappadi palanisamy இல்லாத பட்சத்தில் தான் 11 தோல்வியை கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்க புரிஞ்சு பார்க்கணும்.
இல்ல, ஒவ்வொரு ஊர்லயும் அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை சந்திக்கிறாரு, அங்க இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளை சந்திக்கிறாரு, அங்க இருக்கக்கூடிய மற்ற சாதாரண சாமானிய மக்களை சந்திக்கிறாரு. எல்லாரையும் சந்திச்சு அவங்களுடைய குறை என்ன, நம்ம அடுத்த ஆட்சி வந்துச்சுன்னா இதெல்லாம் சரி செய்யும்னு சொல்லி ஊர் ஊரா காலையில 10 மணிக்கு அங்க இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களையும் போற பகுதி எல்லாமே edappadi palanisamy சந்திச்சுட்டு தான் இருக்காரு.
இல்லை, நாங்களும் சந்திக்க தான் செய்யறோம், போகிற இடத்துல சந்திக்கிறோம். நான் என்ன கேட்குறேன்னா, கட்சியோடைய விருப்பம் என்ன, கடைக்கோடி தொண்டனுடைய விருப்பம் என்ன, அதை முதல்ல நம்ம குடும்ப பிரச்சனை என்னன்னு முதல்ல பார்க்கணும் சங்கர். இப்போ நான் வந்து வெளியில போய் காரியத்தனம் பண்றதை காட்டிலையும் நான் வந்து என் வீட்டில் நான் சரியா இருக்கணும் முதல்ல. என்னுடைய மனைவி மக்கள், என்னுடைய சொந்த பந்தங்களோடு நான் நட்பாக இருக்கணும் முதல்ல. அது பிறந்த ஊருக்குள்ள போய் காரியத்தனம் பண்ணணும். நல்லா ஒன்று புரிஞ்சுக்க, முதல்ல என்னோட சுற்றுச்சூழலில் நான் நல்லவனா இருக்கணும். அது பிறந்த ஊருக்குள்ள நல்லவன்ற பேர் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணணும். நீங்க குடும்பத்துக்குள்ளே குழப்பம் இருக்க, முதல்ல இந்த குழப்பத்தை தீர்த்து வைக்க துப்புள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு.
இல்ல குடும்பத்துக்குள்ள குழப்பம் இருக்கு, நான் புரிஞ்சுக்கிறேன். குடும்பத்துக்குள்ள குழப்பம் இருக்கு.
ஆமா ஆமா
ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 4 பேர்கிட்டயே குழப்பம் இருக்கே. ttv dhinakaran முதலமைச்சர் வேட்பாளர் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. sasikala நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்காங்க. ops நேத்து செய்தியாளர் சந்திப்பின் போது டிடிவி தினகரனுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன், முதலமைச்சர் வேட்பாளராக அவர் தொடரணுங்கிறத நீங்க விரும்புறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவருடைய கருத்து நல்ல கருத்து, ஆல்ரெடி நான் வந்து சில வழக்குகள் போட்டிருக்கேன், 6 வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கு, அதெல்லாம் என்னங்கிறத நாங்க பேசிதான் முடிவெடுக்க முடியுங்கிறார். இது மாதிரி ஒன்றிணைன்னு சொல்லக்கூடிய sasikala, ops, டிடிவி எல்லாருக்குள்ளேயே அவ்வளவு முரண்பாடுகள் இருக்கே.
இல்லை,
இதுல வந்து sengottaiyan வேற என்ன சொல்லிட்டாரு, அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தான் சொல்லிட்டாரு, முதல்வர் வேட்பாளரா edappadi palanisamy ஏற்கறக்கும் தயாரா இருக்காரு. அப்போ இவங்க 4 பேர்லயே இவ்வளவு முரண்பாடு இருக்கு, இவ்வளவு குழப்பம் இருக்கு ஒன்றிணைன்னு சொல்லக்கூடிய இந்த 4 பேர்ட்டடா.
அதை தான் சொல்ல வரேன். இப்ப அண்ணன் ops அவர்கள் ஒருங்கிணைப்பாளர் என்ற வழக்கு நிலுவையில் இருக்கிறது. திரு ttv dhinakaran அவர்கள் அமமுகவுடைய பொதுச் செயலாளர். அவர் கருத்தை பதிவு செய்யலாம். அவர் என்டிஏ கூட்டணி நிற்கலாம், இல்லை வெளியில வரலாம். இப்போ வெளியே வந்துட்டாரு. அடுத்து என்டிஏ கூட்டணிக்கு போறாருந்தா edappadi palanisamy வேணாம், நீங்க திண்டுக்கல் சீனிவாசனை கொண்டு வாங்க, அவர் கருத்து, அவர் சுதந்திரம் இருக்கு. எங்களை பொறுத்தளவுக்கு, கடக்கோடி தொண்டனை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல், திரு sengottaiyan அவர்கள் இப்ப செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொன்னார், எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம ஒரு மனதோடு தேர்ந்தெடுத்த பொதுச்செயலாளர் யார்? புரட்சித்தாய் சின்னம்மா. அவங்க முடிவெடுப்பாங்க முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு. அவங்க முடிவெடுப்பாங்க தேர்தல் வியூகங்கள் எப்படி, எங்கெந்தெந்த தொகுதிக்கு எப்படி வேட்பாளரை போடணும்னு. ஏன்னா தொடர்ச்சியாக வெற்றியை
இல்ல sasikala சொல்றத ops கேட்பாரா, ttv dhinakaran கேட்பாரா, sengottaiyan கேட்பாரா அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது அதுக்குள்ள வந்து ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள் sasikala சொல்லக்கூடிய நபர் தான் அதிமுகவினுடைய முதல்வர் வேட்பாளர்னா யார் கேட்பா முதல்ல?
அதுதான் சொல்றேன். சின்னம்மாவோட, அதாவது தாய் சொல்ல தட்டாதன்னு சொல்றாங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. உங்களையெல்லாம் அடையாளப்படுத்தினது யார்? சின்னம்மா அவங்க. அது உங்களுக்கு தெரியும், அதை நீங்க மறுத்து பேச முடியாது. திரு edappadi palanisamy தொட்டு, அதுக்கு அடுத்தபடிய sengottaiyan, பவர் குறைஞ்ச sengottaiyan மறுபடியும் அமைச்சராக்கி விட்டது சின்னம்மா தான். அதுக்கு ops அவர்களை 3 முறை முதலமைச்சராக்க முக்கிய காரணகர்த்தா சின்னம்மா தான். எல்லா அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேர்த்துக்கும் விசாரிச்சு பார்த்தா சின்னம்மா ஆதரவோடு தான் அம்மா கிட்ட போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷி இன்னைக்கு கட்சி முன்னேற்றத்துக்காக தொண்டருடைய அந்த அனாதையா நிற்கிறான் தொண்டை எந்த பக்கம் போக என்ன செய்யணும், அந்த தொண்டருடைய எண்ணோட்டத்தை சொல்லி அனைவரும் ஒன்று சேருங்கப்பா, நம்மளாம் உட்காந்து பேசுவோம், முதல்ல பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்லும்போது ஒரு தாயோடைய உங்களையெல்லாம் வளர்த்து விட்ட அந்த தாயோடைய பேச்சை கேட்கலன்னா எப்படி இது நாள் வரைக்கும் நீங்க நாசமா போறீங்களோ இனிமேலும் நாசமா போயிருவீங்களோ நான் சொல்றேன். அதுக்காக வேண்டி சின்னம்மா பேச்ச ops கேட்க மாட்டாரு, சின்னம்மா பேச்ச டிடிவி கேட்க மாட்டாரு, எடப்பாடி எப்படி கேட்பாருன்னு கேட்டா கேட்கலைன்னா இல்ல கேட்காத பட்சத்தில் அதுதான் சொல்ல வரேன்.
இல்ல இவங்க 4 பேருக்குள்ளே அவ்வளவு பிரச்சனை இருக்கே.
அதுதான் மறுபடியும் சங்கர்ட்ட என்ன சொல்ல வரேன், உங்களையெல்லாம் ஆளாக்கி விட்ட அந்த தாய், அந்த தாயுடைய பேச்சு கேட்காத யாராக இருந்தாலும் சரி அரசியலை விளங்க முடியாதுன்னு நான் சொல்லுவேன். நான் அது எல்லாருக்கும் பொருந்தும். நான் டிடிவிக்கு மட்டுமல்ல, ஓபிஎஸ்க்கு மட்டுமல்ல, எடப்பாடிக்கு மட்டுமல்ல. சின்னம்மா என்ன சொல்றாங்க தொடர்ச்சியா, ops கெட்ட மனுஷன் என்னைய முதிர் ஊத்திட்டாரு, edappadi palanisamy கெட்ட மனுஷன் என்னை முதிர் ஊத்திட்டாரு, இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்லாம் என்னை வசப்பாடுனாங்க, என்னை தப்பா தப்பா பேசுறாங்க, அவங்கெல்லாம் இப்படிப்பட்ட ஆளுன்னு இது நாள் வரைக்கும் ஒரு செய்தியாளர் சந்திப்பு சொல்லியிருப்பாங்களா? எங்களை போல ஆள்கள் சொல்லியிருப்போம், நாங்கள் ஒரு கட்சிக்காரன் சொல்லியிருப்போம். இது வரைக்கும் சின்னம்மா யாரையும் பழிச்சு பேசுற என்ன காரணம்? பிள்ளைகள் தவறான பாதையில போயிடுச்சு, அந்த பிள்ளைகள் மனம் திருந்தி வரணும், வந்த நல்ல ஆலோசனை கொடுத்து மறுபடியும் அவங்களை அதிகாரத்தில் அமர வைப்பாங்க சின்னம்மா. அப்படி ஒரு பெண்மணி தான் அவங்க. இன்னும் அவங்களுக்கு என்ன தேவை?
இல்ல இப்ப sasikala அவர்கள் அழைப்பு கொடுத்துருக்கலாமே. இப்ப 5ஆம் தேதி sengottaiyan வந்து பேசினாரு, அவர் அறிக்கை ஒண்ணு வந்துச்சு, அதுக்கப்புறம் இது வரைக்கும் பெருசா எதுவுமே நடக்கலையே.
இல்லை இல்லை நடக்கும், ஏன் அவசரப்படுறீங்க? எல்லாம் பொறுமையாக தான் செயல்படுவாங்க,
இல்ல சனிக்கிழமை திங்கக்கிழமைக்குள்ள ஏதோ ஒரு சம்பவம் இருக்கப்போ.
கண்டிப்பாக இருக்கு. அதனால தான் நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். சின்னம்மா தலைமையேற்றால் போதும், அனைவரும் அண்ணன் தம்பி தான் எங்களுக்கு. edappadi palanisamy யாரும் விரோதி கிடையாது. அவர் நாங்கள்
இல்ல சின்னம்மா தலைமை அப்படின்னா அதை முதல்ல ops ஏத்துப்பாரா, ttv dhinakaran ஏத்துப்பாரா, sengottaiyan ஏத்துப்பாரா?
ஏற்று தான் ஆகணும். ஏக்காட்டி இல்லை, சின்னம்மா தலைமை ஏக்காட்டி அதிமுக வெற்றி வரவே முடியாதுங்க. இந்த சத்தியம் பண்ணி சொல்றேன் நான் ibc tamil ல. சின்னம்மா கட்சி பொறுப்பை நடத்த விட்டா மட்டுமே அதிமுகவுக்கு வெற்றி பாதை. இல்லை edappadi palanisamy, ttv dhinakaran இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னும் பல கட்சியை கூட்டணி வச்சாலும் அதிமுக தோல்வி அடையும். சின்னம்மா தலைமையேற்று யார் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தாலும் வெற்றி பெறுவாங்க. அதுல எந்த மாற்றமும்
சரி, இவங்க 4 பேர் ஏத்துக்கிட்டாங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் சின்னம்மாவை ஏத்துப்பாங்களா?
ஏத்துக்கிறோம், ஏத்துதான் ஆகணும். அவங்களாலதான் நீங்க அது இப்ப ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க.
இல்ல இவங்க 4 பேர் அதிமுக இல்ல. இல்ல ttv dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், sengottaiyan அதிமுக உறுப்பினர், ops வந்து அதிமுக உரிமை மீட்பு குழு, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் நான் தான் sasikala சொல்றாங்க. இவங்க 3 பேர் டிசைட் பண்ணிட்டா மத்தவங்களாம் டிசைட் பண்ண மாதிரி ஆயிடுமான்னு கேட்கிறேன்.
இல்லை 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 நான் என்ன சொல்றேன்,
அதுக்கு பொதுக்குழு கூட்டணும், அதெல்லாம் இருக்குல்ல.
அதுதான் முதல்ல நம்ம குடும்ப பிரச்சனையை கூட்டிக்கிடுவோம். எல்லாரும் உட்காந்து ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு பொதுக்குழு என்ன பொதுக்குழு முதல்ல சின்னம்மாவை நீக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. சின்னம்மாவை நீங்களா இன்னும் அதிமுகவோட பொதுச்செயலாளர் இருக்கிறாங்க. அதனால எல்லாரும் சேர்ந்து ஒரு பேச்சை நடத்திக்கிட்டு மறுபடியும் பொதுக்குழு கூட்டுவோம். அதுல எந்த மாற்றம் இல்லை. முதலமைச்சர் வேட்பாளர் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் மறுபடியும் மறுபடியும் கொடுக்கணும்னு எழுதி வச்சிருக்கான்னு கேட்கிறேன்.
இல்ல இப்போ sasikala நினைப்பது என்ன, கட்சியை நான் வழி நடத்தினேன், முதல்வர் வேட்பாளர் வேற யாராவது ஒருத்தர் இருக்கட்டும் அப்படியா?
எல்லாம் சேர்ந்து தீர்மானிப்போம். அதில் மக்களும் தீர்மானிக்கணும், எல்லாரும் சேர்ந்து தீர்மானிப்போம்.
இல்ல எல்லாரும் சேர்ந்துனா அப்புறம் கடைசியா நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர் வேட்பாளர் sasikala சொல்லிட
அப்படி இல்லை இல்லை ஒரு ஒரு விஷயம், அந்த ஒரு ஆசை இருந்திருந்தால் சின்னம்மா வந்து கூட உடன் பிறந்த சகோதரி நல்லா ஒன்று அந்த நிலை அப்படிதான் அவங்க 33 வருஷம் அவங்க ஒன்றா இருந்தவங்க. சகல பிரச்சனைகளையும் நல்லது கெட்டது அத்தனையும் அவங்களோட இருந்து சந்திச்சவங்க. அவங்க அந்த இறப்பு துக்கத்தில் வீட்டில் இருக்கிற பொழுது செயற்குழு பொதுக்குழு கூட்டம் கூட்டி யாரு? edappadi palanisamy, அண்ணன் ops, இருக்கக்கூடிய முன்னாள் மூத்த நிர்வாகி தான் அவங்களா கூட்டுறாங்க, அவங்களா தீர்மானத்தை போடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கடக்கோழி தொண்டன் தொட்டு மேல்மட்டம் வரைக்கும் எல்லாமே மனுக்கள் முறைப்படி புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய பயிலா எப்படி எழுதி வச்சு அந்த முறைப்படி அந்த படிவங்களை சமர்ப்பிச்சு சாக்கு சாக்கா மூட்டை மூட்டை தேர்தல் ஆணையத்துக்கு போயிடுச்சு. அப்படி அவங்கள வலுக்கட்டாயமாக தான் கொண்டு கொடுத்தா, அம்மா நீங்கள் இருந்தால் தான் இது இராணுவ கட்டுப்பாடு, இல்லைன்னா ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு மாதிரி போயிடும் அப்படின்னு கொடுக்குறாங்க. காலத்தின் சக்கரம் வேற மாதிரி சுற்றிடுச்சு. சின்னம்மாவுக்கு தண்டனை ஆயிடுச்சு. சரி, தண்டனை ஆயிடுச்சுல்ல, நீங்கள் சொன்னது மாதிரி நான் தான், எனக்கு தான் முதலமைச்சர் பதவி இல்லையா, எங்கள் அக்கா அம்மா என் தினகரன் இருக்கட்டும், என் தம்பி திவாகர் இருக்கட்டும்னு சொன்னாங்களா? அப்படி சொன்னாங்களான்னு கேட்குறேன். ஏன் edappadi palanisamy தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? அதுதான் அதிமுக தலைமை. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தான் அதிமுக தலைமை ஏற்க முடியும். சொந்த பந்தத்தை உள்ள கொண்டு வந்து சொந்த பந்தத்துக்கு அந்த பதவியை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை.
இல்ல, அதுதான் sasikala அவர்கள் 2026 பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பார்வை வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஆர்பி உதயகுமாரனுடைய அந்த விஷுவலை நீங்க பார்த்திருப்பீங்க, வைத்தறிச்சல், பொறாமை இதெல்லாம் வந்துருச்சு.
இல்லை, நான் என்ன கேட்கணும், இல்லை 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 இல்லை, நான் ஆர்பி உதயகுமார் எப்படிப்பட்டவர், அது என்ன செய்து கொண்டிருந்தார், இதுக்கு முன்னாடி அரசியலுக்கு வராம யார் மூலியமா அவர் அரசியலுக்கு வந்தார்?
சில மனிதர்களுக்கு வைத்தறிச்சல் பொறாமெல்லாம் வந்துருச்சு.
இந்த குடும்பத்தின் மூலியமா தான் அரசியலுக்கு வந்தீங்க. நீங்க தான் முதல்ல போர்க்கொடி தூக்குறீங்க. அந்த அம்மா இறப்புக்கு போற சின்னம்மா சின்னம்மா நீங்க தான். இன்னைக்கு என்னவாயிட்டு என்ன அவர்கிட்ட எக்ரிமெண்ட் போட்டு எத்தனை கோடி நீ வாங்கிட்டு இப்ப பேசுறேன்னு தெரியல. ஆனா ஆர்பி உதயகுமாருடைய தொகுதி திருமங்கலம் தொகுதி, அதுல அவர் வெற்றி பெற முடியுமான்னு கேளுங்க. அவருக்கு நிம்மதியா சுதந்திரமா போய் வாக்கு சேகரிக்க முடியுமான்னு கேளுங்க. அவர்கிட்ட கேளுங்க. அவர் சொல்றாரு, அவரு ஒத்தையில ஒரு கார் எடுத்துட்டு டிரைவரை கூப்பிட்டுட்டு அவர் தொகுதியை சுத்தி பார்க்க சொல்லுங்க. அங்க தொகுதி மக்கள் விரட்டி விரட்டி அடிச்சிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தான் பொறாம போடுறாங்களே. உங்களை பார்த்து என்னையா பொறாம?
சரி, ஆர்பி உதயகுமார விட்டுருவோம்.
நாசமா இல்ல நாசமா போகுது கட்சி, நீங்களா அவமானப்பட்டு போறீங்க, ரொம்ப கேவலப்பட்டு போறீங்க. மறுபடியும் தீய சக்தி திமுக அதிகாரத்துக்கு வரப்போகுது, நீங்க எதிர்கட்சி இல்லாத நிலைக்கு அதிகாரத்துக்கு வரப்போகுது. அதைத்தான் சொல்ல வரோம் நாங்க.
ஆர்பி உதயகுமார் சொல்றதை விட்டுருவோம். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy என்ன சொல்றாரு, கட்சியை உடைக்க பாக்குறாங்க, பிளவு பண்ண பாக்குறாங்க, உங்களுடைய ஆதரவுனால அது எல்லாமே தவிடுபடியாகும் அப்படிங்கிறாரு மக்கள் முன்னாடி.
அதிமுக பொதுச்செயலாளர் அவர் நாங்க பார்க்கலையே. அவர் சொல்ல எப்படி நாங்க கேட்க முடியும்? அதிமுக பொதுச்செயலாளர் தேர்தல் ஆணையம் என்ன இல்ல ஒரு மோடி ஏங்க பாஜக தலைமைக்கு அதிமுக என்னங்க சம்பந்தம்?
தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு, அமித்ஷா சொல்லிட்டாரு, மோடி சொல்லிட்டாரு, பாஜக தலைமை சொல்லிடுச்சு.
எங்க கட்சிக்குள்ள பிரச்சனைய, எங்க கட்சிக்குள்ள உள்ள பிரச்சனையில அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அப்புறம் ஏன் sengottaiyan அங்க போறாரு? எல்லாரும் ஒன்றிணை சம்மதமா?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். நான் ராமரை பார்க்க போறேன், ஹரித்வார் போறேன்ட்டு நீங்க நேரா போய் நிர்மலா சீதாராமனை பார்த்துருக்கீங்க, அதுக்கு அடுத்தபடியா உள்துறை அமைச்சரை பார்த்துருக்கீங்க. நாங்க என்ன நினைச்சோம், திரு அண்ணன் sengottaiyan அவர்கள் பிரஸ் மீட்டு கொடுத்து நேரா போய் சென்னையில இருந்து போயஸ் கார்டன் போய் அனைவரும் பிரிந்து அத்தனை பேரும் கூட்டி பேசுவாரு, ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துவாரு, ஒற்றுமைக்கு உண்டான வேலையை நடத்துவாரு, தொண்டர்கள் மனசுல ஒரு எழுச்சி உண்டு பண்ணுவாருன்னு நினைச்சு பார்த்தா, நான் ஹரித்வார் போறேன், ராமரை தரிசிக்க போறேன்ட்டு போய் சீதாராமனை போய் சந்திக்க போறார், நிர்மலா சீதாராமனை சந்திக்க போறாரு. அதுக்கு அடுத்தபடி என்ன செய்றாரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்கிறாரு. அப்படின்ற போது நான் என்ன சொல்ல வரேன், மறுபடியும் மறுபடியும் தொண்டர்களை குழப்பாதீர்கள்.
இல்ல sengottaiyan ஒருவேளை போயஸ் கார்டன் போய் sasikala அவர்களை சந்திச்சா மேபி கட்சியில விட்டு நீக்கினாலும் நீக்கிடுவார் edappadi palanisamy.
இன்னும் இப்பதான் முழுசாவே மூக்கறுத்தாச்சு, அப்புறம் என்ன இருக்கு? நான் என்ன சொல்ல வரேன், நீங்க சொன்ன ஒரு வார்த்தைக்கு நீங்க என்ன சொன்னீங்க, பெருசா ஒன்றும் edappadi palanisamy விமர்சனம் பண்ணலை. மக்கள் நலன் சார்ந்து, தொண்டர்கள் நலன் சார்ந்து அனைவரையும் ஒன்று சேர்ப்போம், பொதுச்செயலாளர் முடிவு எடுக்கணும்னு உங்களுக்கு மரியாதை வச்சு தான் பேசினார். ஒரு நிமிஷம், ஒரு
இல்ல ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ sasikalaவோ ஒன்றிணைனும் அப்படிங்கிற கருத்தை இப்ப sengottaiyan சொன்னனால ஓபிஎஸ்க்கு இருந்த நிலைமை sengottaiyanுக்கு வரணும்னு சொல்லி sasikalaவும் டிடிவி தினகரன் ஓபிஎஸ்லாம் நினைக்கிறாங்களா?
எங்களை பொறுத்தளவுக்கு இந்த இயக்கத்தை நடத்த தகுதியற்ற, அந்த இயக்கத்தை நல்வழிக்கு கொண்டு போக திறமையற்ற edappadi palanisamy கட்சியை மீட்க வேண்டும். தொண்டர்கள் எங்கிட்ட இருக்காங்க, அந்த நிர்வாகி தன்னால் வந்துருவாங்க. எங்களுக்கு கட்சியை மீட்டணும், தொண்டர்கள் சரியா இருக்கிறாங்க. அதுதான் எங்களுடைய எண்ணோட்டம், அதுதான். அதனால தான் நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கோரிக்கை வைக்கிறோம், மக்களும் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ தலைவர்கள் ஒரு முடிவெடுக்க போகிறாங்க கூடிய விரைவில்.
இல்ல இப்ப sasikala சுற்றுப்பயணம் போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சில இடங்கள் போன மாதிரி நானும் பார்த்தேன்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் பெரிதா அந்த வரவேற்பு பெருசா இல்லையே. sasikalaவுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு பெருசா ஒரு வரவேற்பு இல்லையே. இல்லைன்னா வந்து இப்ப எடப்பாடி கூடுற கூட்டம் sasikala கூடி இருக்கணும்ல.
இல்லை இப்போ நீங்கள் சின்னம்மா மக்கள் பயணம் போனாங்க, ஃபஸ்ட்டு புரட்சி பயணம் போனாங்க, ரெண்டாவது மக்கள் பயணம் போனாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்த தொண்டர்கள் தான் அது. இது இப்போ நல்லா ஒன்று புரிஞ்சு, edappadi palanisamy ஒரு இடத்துக்கு மாவட்டத்துக்கு போகிறாருன்னா அங்கே உள்ள புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகிட்ட சொல்லி இவங்க எத்தனை பேர் வேணும்ட்டு அவங்க பணம் கொடுத்து கூப்பிட்டு வராங்க. ஆனால் நான் இருந்தேன், சத்தியம் பண்ணி சொல்வேன், அறிவிப்பு மட்டும் தான் வரும் ஜெயா டிவியில், இத்தனாம் தேதி இந்த இடத்துக்கு சின்னம்மா வராங்க அப்படின்ற போது ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த இடத்துல ரூம் எடுத்து தங்கி நிர்வாகிகள் எல்லாம் வந்து ஆட்கள்லாம் கூட்டி வச்சு அங்கே நிற்கிறாங்க. அப்போ தண்ணி எழுச்சியாக வர்றாங்க பாருங்க. 1000 பேர் வந்தாலும் அவங்க தாங்க தலைவி. தன்னெழுச்சியாக வந்து பல ஆயிரம் பேர் தேவையில்லை, 1000 பேர் வந்து நின்று காத்துக்கு இருந்தாலே போதுமானது, அவங்க தான் தலைவி. நீங்கள் லட்சம் பேரை கூட்டி வச்சு அது நீங்கள் உங்கள் பேச்சை கவனிக்க வர மாட்டான், எப்படா பேசிட்டு இருந்தாலும் போவான், நம்ம போக அந்த கூட்டம் தேவையில்லை. நம்ம என்ன சொல்ல போறாங்கன்னு இப்படி நின்று பார்க்குறான் பாரு, அவன் தான் தொண்டை. சின்னம்மா வாயில என்ன வரப்போகுது, என்ன சொல்லுவான், அவங்ககிட்ட என்ன கோரிக்கை வைப்பான், அவனோடு நிற்கிறான் பாரு. அது 1000 பேர் இருந்தாலும் அவன் தான் லட்சம் பேருக்கு சமமானது. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இப்ப சின்னம்மா என்ன சொல்ல போறாங்க,
கண்டிப்பா அவங்க சொல்லுவாங்க நல்ல விஷயத்தை, தொண்டர்களுக்கு உண்டான நல்ல விஷயத்தை சொல்லுவாங்க.
என்ன மெசேஜ் வந்து நீங்க சொல்லலான் இருக்கீங்க?
கண்டிப்பா அவங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும். நான் என்ன சின்னம்மாவுக்கு ஆலோசனை பண்ணிட்டு சொல்ற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. அதை நான் கடக்கோடி தொண்டேன். மக்களுடைய நிலைமை என்ன, தொண்டர்களுடைய நிலைமை என்ன, இன்றைய ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாட்டை என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லா விஷயம் சின்னம்மா அவங்க அறிக்கை வழியாக சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக வரக்கூடிய அண்ணாவுடைய பிறந்த தினம் அன்று செய்தியாளர் சந்திப்பாங்க. அன்னைக்கு எல்லோரும் கூட இருப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அண்ணன் sengottaiyan தொட்டு அது இல்லாத இன்னும் மூத்த அமைச்சர் முன்னாள் அமைச்சர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தொண்டர்கள் விருப்பம் என்னவோ அது அன்னைக்கு நடக்கும்னு நினைக்கிறேன் நான்.
பாஜக ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியிலையும் வந்து ஈடுபடுறத நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து அது நடைபெற்றுட்டே இருக்கு. அதை sasikala என்னவா நினைச்சு அதை கன்சிடர் பண்ணுவாங்க?
இல்லை, எங்களை பொறுத்த அளவுக்கு யாராக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பம் பிரிஞ்சு கிடக்கு, நாலாம் மூணா பிரிஞ்சு கிடக்கு. இந்த குடும்பத்தை ஒருங்கிணைக்கிறது யாராக இருந்தாலும் சரி, அவர்களை வரவேற்று அவங்களுக்கு உண்டான மரியாதை கொடுப்பது தான் அந்த குடும்ப தலைவியோட பொறுப்பு. அந்த பொறுப்புல அவங்க சரியா இருக்கிறாங்க. எங்க இயக்கத்தை ஒன்று சேர்ப்பதற்கு யார் யார் உதவி செய்தாலும், யார் யார் உதவிகரமாக நின்றாலும் அவங்களை நாங்கள் மதிக்கிறோம். அவ்வளவுதான் பேச்சு.
இல்ல, இப்போ பாஜக வந்து தொடர்ந்து ஒன்றிணைஞ்சாதான் நம்ம 2026 திமுக ஆட்சியை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஆல்ரெடி வந்து மோடியா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், இதைத்தான் அவங்க வலியுறுத்தி சொல்லிட்டே இருக்காங்க. இப்ப sasikalaவும் தேர்தலுக்காக நம்ம இனிமேல் பொறுத்து இருக்க முடியாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்து ரெண்டு பக்கம் அறிக்கையெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
ஆமா, கொடுத்துட்டாங்க.
இந்த மாதிரி சூழல்ல இப்போ அமித்ஷாவோ மோடியோ sasikalaவை அழைத்து பேசி நம்ம நீங்க டெல்லிக்கு வாங்க, நம்ம இதை பத்தி பேசுவோம் அப்படின்னு சொன்னா அவங்க போறதுக்கு தயாரா இருப்பாங்களா?
இல்லை, நல்ல விஷயம் தான், ஏன் போகக்கூடாது? பாரத பிரதமர் கூப்பிடும்போது ஒரு கட்சியினுடைய பொதுச்செயலாளர் ஏன் போகக்கூடாதுன்னு நான் கேட்குறேன். பாரத பிரதமர் அழைப்பு வைக்கிறாங்க, பாரதத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அழைக்கிறாரு. நம்மளுடைய குடும்ப பிரச்சனையை பேசி தீர்க்கணும், ஒரு சுமமான ஒரு முடிவுக்கு வரட்டும், உங்களுடைய தொண்டர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும் அப்படின்னு அழைக்கும் போது சின்னமா கண்டிப்பாக போவாங்க.
இல்ல, அப்போ இந்த இடத்துல எவ்வளவு பலவீனமா sasikala இருக்காங்க, எவ்வளவு பலவீனமா sengottaiyan இருக்காரு, எவ்வளவு பலவீனமா ttv dhinakaran இருக்காரு, எவ்வளவு பலவீனமா ops இருக்காரு அப்படிங்கறதுல நிரூபணம் ஆகுது. காரணம் என்னன்னா, eps அவர்கள் உட்கட்சி விவகாரத்துல நீங்க தலையிடக்கூடாது அப்படிங்கிறத வச்சுதான் அவரு அலையன்ஸே போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கும்போது, அப்ப eps எவ்வளவு வந்து சூப்பரா ஹேண்டில் பண்றாரு பிஜேபியை அப்படின்னு தெரியுதுல்ல.
இல்லை, ஒரு விஷயம் பல இல்லை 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 ஒரு விஷயம் இல்லை, ஒரு விஷயம் eps அவர்கள் நான் அலுவலகம் திறக்க போறேன்னு அமித்ஷாவை சந்திச்ச கதையெல்லாம் தெரியுமில்ல உங்களுக்கு? நான் அலுவலகம் திறக்க போனவர் எதுக்கு அமித்ஷாவை சந்திக்கணும்? தேவையா? ஏன் அவ்வளோ பயம்? ஏன் உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை? பாஜகவோட ஒரு காலத்திலும் கூட்டணி வைக்க மாட்டேன், இப்போ கூட்டணி வைக்கக்கூடிய அத்தியாவசியம் என்ன? என்ன தேவை உங்களுக்கு? அதுதான் கேட்குறேன் நான். எங்களுக்கு annamalai தான் பிரச்சனை. சரி, annamalai பிரச்சனைன்னா முடிஞ்சு போச்சா? annamalai உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் அம்மாவின் கொள்கையை பின்பற்றி வரக்கூடிய நபராக நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அதில் ஜீரோ கூட கிடையாது, ஒரு பாயிண்ட் கூட கிடையாது. அம்மாவுடைய கொள்கையை பின்பற்றலை. அம்மா என்ன சொன்னாங்க? ஜாதிவாத இயக்கமோ மதவாத இயக்கமோ இனிமேல் 100 ஆண்டுகள் அதிமுக நிற்கும், ஆனால் இந்த ரெண்டு இயக்கம் வேணான்னு சொன்னாங்க. அம்மா இறப்பு, சின்னம்மா சிறை சென்ற பிறகு நீங்கள் அவங்களுடைய தயவில் தான் நீங்கள் இருந்தீங்க. சரி, இருந்தீங்க, இடையில என்னவாச்சு? பாஜக எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு நிலைப்பாட்டை edappadi palanisamy எடுக்க முடியுதா? அப்படி இருக்கும் பொழுது குழம்பி போய் கிடக்கக்கூடிய பழனிசாமி கம்பெனியை அந்த குழப்பத்தை தீர்க்கக்கூடிய பாஜகவாக இருந்தாலும் சரி, அது என்ன ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, அந்த காரியக்காரங்க அழைச்சு பேசி ஒன்று சேர்த்து வைக்கிறோம்னா அதை ஏற்கிறதுனால எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. குழம்பி போய் கிடக்காங்க எடப்பாடி கம்பெனி, ஒரு மதமேல இருக்கிறாங்க, ஒரு பதவி வெறியில இருக்கிறாங்க. ஏன் தொண்டருடைய மனநிலை அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. என்ன வருஷமெல்லாம் தோல்வி அடைஞ்சாலும் உங்களுக்கு பயம் இல்லைங்க, உங்களுக்கு அசிங்கம் இல்லை, எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. கடைக்கோடி தொண்டை வேட்டி கட்டி வெளியே போக முடியல. காரணகர்த்தா யாரு? edappadi palanisamy. என்ன காரணம்? தலைமை சரியில்லை. எதனால? நிர்வாகம் சரியில்லை.
அம்மாவுடைய நிர்வாகம் சின்னம்மாட்ட இருக்கு, ஆனா உங்ககிட்ட இல்லை. அதை சொல்றாங்க, குற்றம் சாட்டுறாங்க, அதை ஒத்துக்கணும். அதுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு இது நாள் வரைக்கும் சிறை மீண்டு வெளிவந்தது சின்னம்மா பொறுமையா அனைவரும் கூப்பிடுறாங்க. இவர்கள் செவி சாய்க்கவில்லை. செவிடங்காதல சங்கு ஊதுற மாதிரி அவங்களுக்கு தெரியுது, பொதுமக்கள் அப்படிதான். நாங்கள் ஊதுற சங்கு செவிடங்காதல ஊதுற மாதிரி தெரியுது. அப்ப காதுல கொட்டடிக்கிறதுக்கு ஒருத்தங்க இருக்காங்க, பிபி வச்சு ஊதுறதுக்கு ஒருத்தங்க இருக்காங்க, அங்கே வச்சு பண்ணிக்கிறோமோ. அந்த நிலை வந்தாலும் அதுக்கு நாங்கள் தயார் தான். அந்த நிலை வந்தாலும் இந்த பிரச்சனையை மத்தியில் ஆளக்கூடிய பாஜக தீர்த்து வைக்கணும்னா அது தொண்டர்களுடைய விருப்பம். என்ன விருப்பம்னா, நாங்கள் ஒன்று சேர்ந்த நீங்கள் கூட்டணி வைங்க, எங்களை பிரித்து விட்டு நீங்கள் கூட்டணி வச்ச இதை காட்டிலும் மோசமான நிலைக்கு தமிழகத்திலே பாஜகவும் போகும், எடப்பாடி கம்பெனி போகும். அந்த அறிக்கையும் கொடுத்துருக்காங்க தொண்டர்கள். போகிற இடத்துல அந்த முழக்கங்கள் உண்டு.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only. MR Motion Pictures தயாரிப்பில் சாம் இயக்கத்தில் வெளியாகும் யோலோ செப்டம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.